இவங்கெல்லாம் இங்கே வந்துட்டாங்க. ஞானப்பாதை இது. ம் ஞானப்பாதைக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா சமுதாயத்தில் ஒரு அயோக்கியன் குறைஞ்சிட்டான்னு எடுத்துக்கலாமா?
அப்படி ஞானப்பாதைக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து சமூகத்தில் வந்து அயோக்கியம் குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல சொல்லிட முடியாது. ஞான பாதைக்கு வந்தவங்க பல பேர் வந்து அதாவது உயர்ந்த குருவ குருமார்கள் கூட சிக்கலில் மாட்டிருக்காங்க. அவங்களாம் சமூக விரோதிய விரோதியாக சித்தரிக்கப்பட்டு அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு கூட போயிருக்கிறாங்க. அதனால் வந்து ஞானப்பாதைக்கு வந்துட்டதாலேயே வந்து அவங்க வந்து இப்போ குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டாங்க, அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குற்றவாளி அப்படின்னா சட்டத்தால் தண்டிக்கப்பட்டவங்க தான் குற்றவாளின்னு நம்ம நினைக்கிறோம். சட்டத்தில் மாட்டுறவங்க கொஞ்சம் பேர் தான். நூறு பேர் தப்பு பண்ணான்னா அதில் ரெண்டு பேர் தான் மாட்டுவான் சட்டத்துக்கு, தொண்ணூற்றி எட்டு பேர் தப்பிச்சிருவான். ஏன்னா சட்டத்துக்கே வந்து டாட்டா காட்டிட்டுலாம் தப்பு பண்ணிடுவான். ஏன்னா சட்டத்தில் மாட்டாத மாதிரிலாம் தப்பு பண்ணு தப்பு பண்ணுவான். இப்போ அந்த அந்த மாதிரியான தவறுக்கெல்லாம் வந்து சட்டம் தண்டிக்கவே முடியாது, கடவுள் தான் தண்டிக்க முடியும். அதாவது அவனுடைய நல்வினை தீவினை தான் அவனுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். குற்றவாளி ஆவறது குற்றவாளி ஆகாதது அவ அவரவருடைய தனிப்பட்ட ஒரு சுதந்திரம் தான். அதான் அந்த மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மனத்தின் சுதந்திரத்தை வச்சு தான் இந்த செயல்பாடு நடக்குது. அப்போ இந்த பாதைக்கு வந்தோடனே அவர் வந்து குற்றவாளியாக இல்லாமல் ஆயிடுறாரா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் இல்லை. இந்த மன இந்த மனசை வந்து ஒரு நல்ல நிலைக்கு எடுத்துகிட்டு வரணும். பாதைக்கு வந்தால் மட்டும் போதாது, உபதேசம் வாங்கினா மட்டும் போதாது, இந்த மனசை வந்து ஒரு சீர்படுத்தணும். மனசை வந்து எப்படி சீர்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சியின் மூலமாகவும் இந்த மனசை சீர்படுத்தலாம். இல்லை பயிற்சியே பண்ணாமல் கூட மனசை வந்து கவனிக்கணும். அப்படி ஒரு மெத்தேடு இருக்குது. அதாவது பயிற்சி பண்ணலை, நான் பயிற்சி பண்ண விரும்பலை, நான் வந்துட்டு குருவை குருவை சந்திக்கவும் நான் விரும்பலை, எனக்கு வந்து நான் நல்லவனாக ஆகணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசை கவனிக்கணும். மனசை கவனிச்சுக்கிட்டே வர்றவங்க வந்து தப்பு பண்ண மாட்டாங்க. மனசை கவனிக்க தெரியாதவங்க தான் தவறு பண்ணுறாங்க. ஏன்னா மனசை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு அவேர்னஸ் வந்துடும், அவங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வந்துடும். அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு என்ன விதமான அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரணத்தை கொண்டும் தவறு செய்ய மாட்டாங்க அவங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தரை சபிக்க கூட மாட்டாங்க அந்த விழிப்புணர்வு உள்ளவங்க. அப்போ அந்த விழிப்புணர்வை வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்தீங்கன்னா, அந்த மாதிரியான கு குருகுலத்துக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வை நீங்கள் சீக்கிரமாகவே அடைஞ்சிடலாம். நீங்கள் தனித்து நின்று அந்த அந்த முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா கொஞ்சம் நாள் பிடிக்கும். சறுக்கி சறுக்கி ஏறணும். மேலே மேலே ஏறுவீங்க, திருப்பி கீழே விழுந்துருவீங்க, மேலே ஏறுவீங்க, திருப்பி கீழே வருவீங்க. ஒரு காலகட்டத்தில் அப்படியே கீழே போனாலும் போயிடுவீங்க, இல்லை மேலே போனாலும் போவீங்க. சொல்ல அதுக்கு வந்து ஒரு உத்தரவாதமே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஆன்மீக பாதைக்குள்ளே வந்தீங்கன்னா உத்தரவாதம் கொடுக்க முடியும், குரு சொல்கிறபடி நடந்தால் மட்டுமே.
சொல்லுங்க.
இறப்பு உறுதியாக தெரிகிறது. அனைவரும் மரணத்தை கண்டு பயந்து பயந்து நடுங்குகிறார்கள். என்றாலும் கூட யாரும் மாறுவதில்லையே, ஏன்?
அது மாற முடியாது. எழுபது வயசுல கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க புதுசாக. எழுபத்தி ரெண்டு வயசுல அவர் இறந்து போ இறந்து போயிடுவார். எழுபது வயசுல என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கு? அப்போ அவர் எப்படி நம்புறாரு தன்னை வந்துன்னா, தனக்கு சாவே வராதுன்னு நம்புறாரு. ஆனாலும் இந்த மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அது சகஜால கில்லாடி அந்த மனசு. அது அவர் ஒரு பக்கத்தில் அவர் இப்படி நினைக்க வைக்கும், இன்னொரு பக்கத்தில் எப்படி நினைக்க வைக்கும்னா, நமக்கு எழுபது வயசு ஆச்சு, இனி எப்போ சாவு வருமே தெரியலையே அப்படின்னு நினைக்க வைக்கும். ரெண்டு விதமாகவே யோசிச்சுன்னு இருப்பார். ஆனாலும் அவர் அவர் அவருடைய மனம் வந்து எதை நோக்கி அதிகமாக தள்ளுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சாக மாட்டேன், நான் உயிரோட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியே ஒரு பிளான் போட்டுக்கிட்டே திட்டம் தீட்டிக்கிட்டே போயிட்டு இருப்பார். ஆனால் திடீர்னு ஒரு நாளைக்கு புஷ்குன்னு அவருக்கே தெரியாமல் போயிடுவார். இதுதான் வந்து இருக்கிற நிலை, அதாவது யதார்த்த நிலை. ஆனால் இதில் வந்து இந்த மரண பயம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்குமே மரண பயம் உண்டு. ஒரு எறும்புக்கு கூட ம மரண பயம் உண்டு, ஒரு கொசுவுக்கு மரண பயம் உண்டு. எல்லா ஜீவராசிக்கும், அதாவது பிறப்புன்னு எடுத்துருச்சுனாலே, அதாவது இந்த தாவர வகைகளை தான் நம்மளால் உணர முடியாது. அதுகளை வந்து நம்ம கொல்லும் போதோ அல்லது அதுகளை வந்து நம்ம எடுத்து உண்ணும் போதோ அது எந்த மாதிரியான உணர்வுகளை அது பிரதிபலிக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுக்கு உயிர் இருக்குது அப்படின்றது உண்மைதான் அதில். ஆனால் அது எந்த ரியாக்ஷனும் நமக்கு காட்டாது. ஆனால் இந்த ஓடுகிற தன்மை இருக்கு இல்லையா, அதாவது நகருகிற தன்மை, இந்த நகருகிற தன்மை இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்குமே மரண பயம் உண்டு. ஏன் இந்த மரண பயம் அப்படின்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையாக வந்து உடல் வலிக்கும், உடல் வலி உண்டு. அதில் இந்த உடல் வலியை தாங்கிறதுக்கு யாருக்கும் வந்து த யாருமே தயாராக இல்லை. அதாவது எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, வயதான பின்பு பழுத்த பழமாகிவிட்டாலும் கூட சரி, இந்த உடல் வலியை தாங்குகிற மனோபலம் யாருக்கும் கிடையாது. அந்த உடனே அந்த மனம் வந்து என்ன சொல்லிடுனா அவனை பயமுறுத்தி விட்டுரும், ஐயோ வலிக்க போகுது, ஐயோ வலிக்க போகுது அப்படின்னு. அதுக்காகவே இந்த மரணத்தை கண்டு பயம் ஒன்று அடிப்படையாக வருது. இது வந்து சைக்காலஜிக்கல் இது. ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது இதுக்குள்ள, என்னென்னா மரணத்துக்கு அப்பால், மரணத்துக்கு அப்பால் நடக்கக்கூடிய சில அனுபவங்கள். அந்த அனுபவ பதிவு எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் உண்டு, இது மனிதர்களுக்குள்ளும் உண்டு. ஏன்னா மன மரணத்துக்கு அப்பால் இருக்கு நடந்த அந்த கொடுமையான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த கொடுமையான விஷயங்கள் தான் பதிவாக இருக்குது எல்லா ஜீவராசிகளுக்குள்ளவும் எல்லா மனிதர்களுக்குள்ளவும் அது ஒரு பதிவாகவே இருக்குது. அதனால மரணம்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் பயம் வந்துடும். இன்னும் சில பேர் இன்னொருத்தர் ஒரு டெட் பாடி ரோட்டில் போனால் கூட இங்கே அவங்களுக்கு ஒரு ஜுரம் வந்துடும். சில பேருக்கு பயந்து நடுங்கிடுவாங்க. அங்கே டெட் பாடி வருது அப்படின்னாலே இவங்க வீட்டுக்குள்ள போய் கதை சந்திப்பாங்க. சில பெண்கள் சில பெண்கள் நிறைய பெண்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம், சாதாரணமாகவே பார்க்கலாம். எதுக்காக இந்த மாதிரி ஆயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரணம்னா அவ்வளோ பயம். காரணம் என்னன்னா அந்த பதிவு அவங்களுக்குள்ள அந்த மாதிரி இருக்குது. மரணத்துக்கு அப்பால் நடந்த பின்னால் நடந்த சில கொடுமையான அனுபவங்கள், இந்த அனுபவம் தான் பதிவாக மாறி இந்த பயத்தை அவங்களுக்கு வந்து கொடுமையான பயத்தை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுத்திடுது. பல பேர் வந்து தூக்கு மாட்டுறவங்களுக்கு கூட அந்த பயம் வந்துடும். கடைசி நேரத்தில் தூக்க கழட்டி விட்டுலாம் கீழே வந்துடுவாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆட்கள்லாம் உண்டு. த தற்கொலை பண்ண போனவங்க திரும்பி வந்துடா திரும்பி வந்தவங்களாம் உண்டு. அப்போ இந்த பயமே இல்லாமல் போனால் மட்டும்தான் அவங்களால தற்கொலை பண்ணிக்க முடியும். அவங்க மிகப்பெரிய சாமர்த்தியசாலிகள், மிகப்பெரிய வீரர்களும் கூட. ஆனால் மனதளவில் பல படுகோழைகள் அவங்க. ஒரு ஆங்கிளில் அவங்க வந்து பெரிய வீரர்கள் தான் அவங்க, ஆனால் ஒரு ஆங்கிளில் படுகோழைகள். இந்த இந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு புரியாமல் தான் அந்த நிலைக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த நிலைக்கு போனவங்களை வந்து நம்ம வந்து அது வீரமாக இருந்தாலும் கூட அது பெருமைக்குரிய வீரம் கிடையாது. அது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு கோழைத்தனம் தான் அது. அதனால் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஈடுபடக்கூடாது. அப்போ இந்த மரண பயம் அப்படின்றது வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய அடிப்படையாக எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்க காரணம் இந்த மரணத்துக்கு பின்னால் நடக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலம் ஒன்று இருக்குது. இந்த காலத்தில் அதை அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள், தனிமை, இந்த தனிமையும் இந்த கொடுமையும் அந்த பதிவாக அதுக்கு அதுக்குள்ள எல்லா ஜீவராசிகளுக்குள்ள ஜீவராசிகளுக்குள்ளவும் எல்லா மனிதர்களுக்குள்ளவும் இருக்குது. அதனால தான் இந்த மரணம் அப்படின்னால எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். அதனால வந்து இந்த மரண பயத்தை தவிர்ப்பது தான் இந்த ஆன்மீகத்தின் நோக்கம். ஆன்மீகமே வந்து பார்த்தீங்கன்னா எதை நோக்கி எல்லாருமே யோசிப்பாங்க அப்படின்னா, ஒரு நல்ல யோகி, நல்ல ஞானி, அவர் அவன் மரணத்தை பற்றிய முழு தகவலையும் அவன் திரட்டி வைத்திருப்பான். அவனுக்குள்ள மரணத்தை பற்றி முழுசாவே அவன் தெரிஞ்சிருப்பான். மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குன்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பாடம் தான் அது, அதுதான் பாடம். பாடத்தில் நடக்கக்கூடிய அத்தனை அனுபவங்களும் மரணத்திற்கு பின்னால் நடக்கக்கூடிய அனுபவங்கள் தான். அது முன்னாலேயே அவன் அனுபவிச்சிடறான். அப்போ அது முன்னாலேயே அவன் அனுபவிக்கிறதால அவனுக்கு நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சிருது. இந்த உடம்புன்றது ஒன்றுமே கிடையாது, இது ஒரு மாயை அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். அப்போ சொந்த பந்தங்கள், உறவுகள் எல்லாமே மாயை தான். எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. எல்லாமே ஒரு நாளைக்கு இது எல்லாமே தோற்ற பொருள்கள் தான், எல்லாமே அழியக்கூடியது, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றது அவனுக்கு புரிஞ்சு போயிடுது. அப்போ அவனுக்கு அந்த அனுபவபூர்வமாகவே அது புரிந்து கொள்ள, இது எல்லாருக்குமே புரியுது. சாதாரணமாக சாவுக்கு போகிற, சுடுகாட்டுக்கு போகிற போகக்கூடிய ஆண்களுக்கு பல பேருக்கு இது புரியுது. என்ன அட உள்ள உள்ளே போனோடனே பேசுவாங்க, போனால் எரிஞ்சிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, ஆ மச்சான் பர்றா, மனுஷன் வாழ்க்கை இவ்வளோதான்டா, இந்த நேற்று இருந்தாரு இன்னைக்கு போயிட்டாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுடுகாட்டுக்குள்ளே மட்டும்தான் சொல்லுவாங்க. சுடுகாட்டை விட்டு வெளியில் வந்தாங்கன்னா அப்படியே மாறிடுவாங்க, மறந்துடுவாங்க. மறந்துட்டு அவன் அவன் என்னமோ இன்னும் ஒரு ஐயாயிரம் வருஷம் இருக்க போகிற மாதிரி அடுத்த திட்டத்தில் போயிடுவான், அடுத்த திட்டத்தை தீட்ட ஆரம்பிச்சிருவான். ஆனால் இது ஆன்மீகவாதி அப்படி இருக்க மாட்டான். அவனுக்கு சதா சர்வ காலமும் அவனுக்கு இந்த மரணத்தை பற்றிய விழிப்புணர்வு அவனுக்கு உண்டு. அதனால அவன் மரணத்தை கண்டு எந்த ஆன்மீகவாதியும் பயப்பட மாட்டான். அவனுக்கு அது ஜாலியாக எடுத்துப்பான், ஹாப்பியாக எடுத்துப்பான் அந்த மரணத்தை வந்து. அதனால ஞானிகளுக்கும் இந்த மாதிரியான ஆன்மீக பாதையில் உயர்ந்த நிலைக்கு போனவங்களுக்கும் மரண பயம் கிடையாது. மற்ற எல்லா மனிதர்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் மரண பயம் உண்டு.
இதை ஏன் இந்த ஞானி வந்து இதை வெல்றான் அப்படின்னா, இந்த மரண பயம்ன்ற பதிவையும் அவன் அழிக்கிறான். அவன் அதில் இந்த ஜென்மத்தில் அந்த பதிவையும் அழிச்சிடுறான். அவன் அழிச்சிட்டு ஹாப்பினஸ் அதை சந்தோஷமா எடுத்துக்கிறான். அந்த மரணத்தை அப்படியே சந்தோஷமா எடுத்துக்கிறதால தான் அவன் வந்து அவன் வந்துட்டு அது அந்த மரண பயத்திலேருந்து வெளியில வர முடியுது. அவனால் மற்றவங்களால அது வெளியில வர முடியாது. காரணம் இதுதான்.